Hi friends, இன்னைக்கு ரோட் சைட்ஸில் கிடைக்கிற மாதிரி சூப்பரான கையேந்தி பவன் தண்ணி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சட்னி வந்து நம்மளுக்கு நல்லா தண்ணி மாதிரி தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ரோட் சைட்ஸில் இட்லி தோசையெல்லாம் வாங்கினோம்னா மெயினாக இந்த சட்னி தான் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சூப்பரான ரோட்டுக்கடை தண்ணி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு அஞ்சே நிமிஷத்துல இந்த சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜார்ல ஒரு கப் போல தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். அரை கப் போல பொட்டுக்கல்ல வந்து எடுத்திருக்கேங்க, ஆட் பண்ணிக்கலாம். இதுலயே காரத்துக்காக ஏழு வரமிளகா வந்து நான் சேர்த்துக்கிறேன். காரம் நல்லா பிடிக்கும்னா நீங்க இன்னும் ரெண்டு மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுலயே ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. சின்னதா இருக்கிறனால நான் பத்து பல்லு சேர்த்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் போல கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்ப தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது தண்ணி சட்னிங்கிறனால தண்ணி வந்து தாராளமாவே விட்டு சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்ப சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். அடுப்புல சட்டி வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல கடுகு, ஒரு டீஸ்பூன் போல உளுந்து, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே இதுலயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு வரமிளகாய ரெண்டா கிள்ளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தாளிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் வந்து அணைச்சிக்கலாம். இப்போ இதுலயே வந்து நம்ம சட்னி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்ச சட்னியையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னி வந்து நம்ம இட்லியோடையோ தோசையோடையோ தட்டில் ஊற்றி சாப்பிடும்போது அப்படியே ஓடணும். அந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ தாராளமாக தண்ணி வந்து நான் ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த டைமிங்ல நீங்க உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணி சேர்க்கறனால உப்பு வந்து கம்மியாகும், அதனால உப்பு தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ரோட் சைட் தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையா இருக்குங்க. இட்லி தோசைக்கு பர்ஃபெக்டான சட்னி கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. குயிக்கா செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல ரோட்டுக்கடை தண்ணி சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.